அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு ஒரு செகண்ட் மட்டும் தயவு செய்து பண்ணிட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய இரண்டு வாரங்களுக்கு அதிகமான வெயில் வந்து காணப்படுங்க. அதாவது மே முதல் வாரம், மே இரண்டாவது வாரம் கண்டிப்பாக எல்லாருமே கவனமாக இருக்கணும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முப்பத்தெட்டு மாவட்ட மக்களும் தயவு செய்து கவனமாக இருங்க. ஏன்னா வெயில் வந்து இந்த ஆண்டு அதிகமான வெயிலுங்க. வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு வெதி வெயில் வந்து இப்போ வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக வட உள் மாவட்டம், தென் உள் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், இப்போ கரூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் தினசரி நாற்பத்தி இரண்டு டிகிரி, அதாவது தினசரி நாற்பது டிகிரிக்கு மேலே தான் அங்கே வந்து உச்சத்தை தொடுது. அதே போல் டெல்டா மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், அரியலூர், பெரம்பலூர், இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே இந்த ஆண்டு அதிகமான வெயிலுங்க. இந்த வெயில் வந்து மே மாதம் இரண்டாவது வாரம் வரைக்கும் கண்டிப்பாக தொடருங்க. ஆனால் அடுத்தடுத்து வரக்கூடிய மே முதல் வாரம், மே இரண்டாவது வாரம் கண்டிப்பாக அதிகமான வெயில் வந்து தொடரும். இந்த வெயில் வந்து எப்போ சார் குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மே மாதம் இறுதி முதல் வெயில் வந்து குறையுங்க. மே மாதம் இறுதி வாரம் கண்டிப்பாக குறைய தொடங்கிவிடும். மே அந்த ஜூன் ஜூன் முதல் வாரம் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கிய பிறகு நம்ம பக்கம் வெயிலே சுத்தமாக இருக்காது. வெயில் வந்து சுத்தமாக அறவே இருக்காது, குறைஞ்சிரும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை தொடங்கிட்டாலும் தெரியும், ஜில்லென்று குளிர்ச்சியான ஊட்டி போல இருக்கும். தென்மேற்கு பருவமழை காலம் இந்த ஆண்டு மிக ஒரு அதி அதிகமான ஒரு மழைக்காலம் தான். தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது இந்த ஆண்டு மிக கேரளா மழை மழை வெள்ளம் ஏற்பட போகுது, அங்கெல்லாம் வெளுத்து வாங்க போகுது. எனவே தெளிவாக சொல்லப்போனால் மே முதல் வாரம், மே இரண்டாவது வாரம் வரைக்கும் வெயில் வந்து அதிகமாக காணப்படுங்க. மே இறுதி வாரத்திலிருந்து படிப்படியாக படிப்படியாக வெயில் வந்து குறையும். ஜூன் முதல் வாரம் வெயில் வந்து மிகவும் குறைந்து காணப்படும். வெயில் அடித்தாலும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் அது வந்து தெரியாது, இந்த அளவுக்குலாம் அடிக்காது. முப்பத்தி எட்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி மூணு கூட தொட தொடாது. முப்பத்தி முப்பது டிகிரி கீழே தான் இருக்கும். ஆனால் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய இரண்டு வாரங்களுக்கு அதிகமான வெயில் வந்து தொடரும் என்பதனால பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருங்க. குறிப்பாக பொதுமக்கள் மதியம் நேரத்தில் வெளியே வராதிங்க. சப்போஸ் நீங்கள் வெளியே போனீங்கன்னா பாதுகாப்பாக இருங்க, கவனமாக இருங்க. ஏன்னா மதியானம் பதினோரு மணிலிருந்து பிற்பகல் மூன்று மணி வரைக்கும் அதிகமான வெயில் வந்து காணப்படுங்க இரண்டு வாரங்களுக்கு. ஸோ அடுத்து கேட்கலாம், என்ன சார் இது வெயில் மட்டும்தான் அடிக்குமா, அப்போ மழை எங்கே போச்சு, மழை வருமா வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மழை உண்டுங்க. மழை வரப்போகுது, கண்டிப்பாக அதற்கான சாதகம் ஏற்பட்டு விட்டது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், கடலோர மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், உள் மாவட்டம் இப்போது வெயில் அடிக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் அனைத்து தமிழக முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் கனமழை, மிக கனமழை உறுதியாகி விட்டதுங்க.
இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் பின்னாடி சேர்த்து வைத்து மழை பெய்ய போகுது. கண்டிப்பாக மே மாதம் முதல் வாரத்தில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டம், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா மழை வந்து அங்கே வந்து ஒரு மிக அதிகமான ஒரு கடுமையான ஒரு மழையாக பெய்யும் போல தெரிகிறது. இந்த கர்நாடகா கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், வட மாவட்டம், இந்த குறிப்பாக இந்த ஈரோடு, சேலம், நாமக்கல், இந்த இப்போ அடி வெயில் அடிக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் அதிகமான மழை வந்து பதிவாகும் போல தெரிகிறது. எனவே தயவு செய்து கவனமாக இருக்க வேண்டும். இனிமேல் நம்ம தமிழகத்தில் வெயிலும் அதிகமாக இருக்க போது, மழையும் அதிகமாக இருக்க போகுது. எப்போ சார் மழை வரும், எங்கள் மாவட்டம் முழுவதும் எப்போது கனமழை பெய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே மழை வந்து தீவிரமடையுங்க. மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே, குறிப்பாக மே மாதம் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு படிப்படியாக படிப்படியாக கனமழை தீவிரமடையும். மே மாதம் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து தேதிக்கு மேலே அது மென்மேலும் அதிகரிக்கும். அதாவது மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே மழை வந்து தொடங்கிவிடும். தொடக்கத்திற்கு கூட சற்று பரவலாக எதிர்பார்க்கலாம். ஆனால் மே மாதம் ஒன்பது, பத்தாம் தேதிக்கு மேலே அதை விட கூடுதல் மழைப்பொழிவு காத்திருக்கிறது. இப்போ நம்ம டெல்டா மாவட்டம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம், அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், கும்பகோணம், சீர்காழி, மயிலாடுதுறை இந்த இடங்கள், இந்த மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். டெல்டாவுடைய உள்பகுதி முழுவதுமே கனமழை, மேகனமழை உறுதி. அதே நேரத்தில் டெல்டா மாவட்டம் கடலோர பகுதி அதிராமப்பட்டினம், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, வேதாரண்யம், நாகப்பட்டினம், காரைக்கால், சீர்காழி இந்த கடலோர பகுதி முழுவதுமே மே மாதம் நான்காம் தேதி ஐந்தாம் தேதிக்கு மேலே படிப்படியாக படிப்படியாக கனமழை எதிர்பார்க்கலாம். கடலோரம் தொடுவது சற்று தாமதமானாலும் கனமழை உண்டு. கடலோரத்திற்கும் கனமழை உண்டு. வேதாரண்யம், நாகப்பட்டினம், அதிராமப்பட்டினம், ஒரத்தநாடு, அந்த டெல்டா மாவட்டம் கடலோர பகுதி முழுவதுமே கம் கனமழை மேகனமழை உண்டு. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். கடலோரம் தொடுவது கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் நள்ளிரவு அதிகாலையில் வந்து மழை கொடுக்கும். கடலோரம் கொஞ்சம் லேட்டாக வந்து மழை கொடுக்கும். ஆனால் தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் இந்த இடத்துல இரவு ஏழு மணிக்கு மேலே மழை வந்து தொடங்கிவிடும். எனவே டெல்டா மாவட்டம் முழுவதுமே இந்த ஆண்டு மிக சிறப்பான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. மே முதல் வாரத்தில் கண்டிப்பாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை, மிக கனமழை காத்திருக்கிறது. எனவே டெல்டாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கவனமாக இருக்க வேண்டும். முன்னெச்சரிக்கை தேவை.
ஸோ அடுத்து நம்ம தென் மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தென்காசி, கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், ராமேஸ்வரம், கோவில்பட்டி மற்றும் இந்த தென் கடலோர மாவட்டம், ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டம், திருச்செந்தூர், காயல்பட்டினம், கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே மே முதல் வாரத்தில் கனமழை மிக கனமழை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டம், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் முழுவதுமே மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே மழை உறுதிங்க. குறிப்பாக மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், திண்டுக்கல், மணப்பாறை, வேடசந்தூர், பழனி, மானாமதுரை தென் உள்பகுதி முழுவதுமே கடுமையான மழை வந்து பெய்யும் போல தெரிகிறது. ஏன்னா அங்கே வந்து காற்று குவிதல் அதிகமாக குவிய போகுது தென் மாவட்டத்தில் உள்பகுதியில். இதனால் ம அந்த தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம், இந்த திண்டுக்கல், மணப்பாறை இந்த இடத்துலலாம் அதிகமான கனமழை கொட்டி தீர்க்க போகுது. எனவே இதனால் ஒட்டுமொத்த தென் மாவட்ட மக்களும் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே மழை வந்து படிப்படியாக படிப்படியாக எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் கோவில்பட்டி, விருதுநகர், வேடசந்தூர், மணப்பாறை, திண்டுக்கல், பழனி, மதுரை மாவட்டம் முழுவதும் நல்ல மழை இருக்குது. அதே போல் ராமநாதபுரம் மாவட்டம், தென்கடலோர மாவட்டம், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் முதல் வாரத்தில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். மே மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே அதை விட சிறப்பான மழை பொழிவு இருக்கிறது தென் மாவட்டங்கள் முழுவதுமே. அடுத்து நம்ம வட மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம், சென்னைக்கெல்லாம் நல்ல மழை இருக்குங்க. சென்னைக்கெல்லாம் கவலையப்படாதீங்க. சென்னை மக்கள் எல்லாமே தயவு செய்து கவனமாக இருங்க. ஏன்னா மழை வந்து ஒரு மிக கடுமையான ஒரு மழையாக பெய்ய போகுது. இல்லை குறிப்பாக வட கடலோர மாவட்டம், சென்னை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, அரக்கோணம், திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதுமே ஆலங்கட்டி மழை, கனமழை, மிக கனமழை வெளுத்து வாங்கும். அதே நேரத்தில் வட உள் மாவட்டங்கள் முழுவதுமே ஆலங்கட்டி மழையும் பதிவாகும். காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், ஒட்டுமொத்த வட உள் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே படிப்படியாக படிப்படியாக இடியுடன் கூடிய கனமழை தீவிரமடையும். குறிப்பாக வட மாவட்டம், கர்நாடக எல்லையோர மாவட்ட மக்களுக்கு தயவு செய்து கவனமாக இருங்க. ஏன்னா வடமேற்கிலிருந்து வெப்பக்காற்று வரப்போகுது. அதாவது இந்த ஒட்டுமொத்த காற்றும் நம்ம தமிழகத்தில் குவிய போகிறது. மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லா காற்றுமே குவிய போகிறது. அதாவது கேரளா வழியாக மேற்கு காற்று நுழைய போகிறது. வங்கக்கடல் காற்று, அது ஈரப்பதம் காற்று, மழை தரக்கூடிய காற்று நம்ம பக்கம் கடலோர மாவட்டம் வழியாக நுழைய போகிறது. அதே நேரத்தில் வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய வெப்ப காற்று நம்ம தமிழகத்தில் குவிய போகிறது. இப்போ ஒட்டுமொத்தமாக சொல்ல போனால் நம்ம தமிழகம் முழுவதும் ஒரு காற்று குவிதல் அதிகமாக ஏற்பட போகிறது. இந்த காற்று அதிகமாக குவிதல குவியதல் காரணமாக மேகவெடிப்பு மழை, ஆலங்கட்டி மழை, பலத்த சூறாவளி காற்று, இடிமின்னல்கள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். இதில் குறிப்பாக வட மாவட்டம், கர்நாடக எல்லையோர மாவட்டம் கண்டிப்பாக டாப்பில் இருக்கும். மழை வந்து அங்கே வந்து தினசரி டாப்பில் இருக்கும்.
எனவே தயவு செய்து வட மாவட்டம், கர்நாடக எல்லையோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து க கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஏன்னா அங்கே வந்து மழை தொடக்கமே அங்கே தான் தொடங்கி அங்கே தான் தீவிரமடைய போகுது. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம், விருதாச்சலம், புதுச்சேரி, வட உள் மாவட்டம், இந்த மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே மழை பெய்யும் பொழுது ஒரு கடுமையான ஒரு மழையாக பெய்ய போகுதுங்க. எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க, மழை வரப்போகுதுங்க. மே மாதம் முதல் வாரத்திலிருந்து படிப்படியாக மழை, நல்ல மழை எதிர்பார்க்கலாம். எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உறுதி. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கு கண்டிப்பாக மழை வந்து அடுத்தடுத்து நான் இடமாறி இடமாறி பெய்யும் பொழுது, மாறி மாறி பெய்யும் பொழுது ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் சேர்த்து பெய்யும். எனவே தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே வெயிலும் அதிகமாக இருக்கும். மாலை இரவு நேரத்தில் பெய்யக்கூடிய கோடை மழையும் அதிகமாக இருக்க போகுது. நன்றி.